2024 சுக்மா போட்டி விளையாட்டு குறித்த செய்திகள். சிலம்ப விளையாட்டிற்கு 14 தங்கங்கள் நிர்ணயிக்கப்பட்ட வேளையில் அதில் 6 தங்கங்களை வென்று பேரா சிலம்பம் அணி சாதனை படைத்துள்ளது. மேலும் 2 வெள்ளி மற்றும் 2 வெண்கல பதக்கங்களோடு அவ்வணி சரவாக்கிலிருந்து விடைபெறுகிறது.
மகளிருக்கான தனிநபர் பிரிவில் நேற்று பி பிரவீனா தங்கம் வென்ற நிலையில் குழு பிரிவில் டி வைஷ்ணவி மற்றும் வி தங்கேஸ்வரன் ஆகிய இருவர் இரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளனர். அதோடு 2 நாள்களுக்கு முன்னர் நடைபெற்ற சிலம்ப போட்டியிலும் பேரா சிலம்ப அணி 3 தங்கத்தையும் 1 வெள்ளிப் பதக்கத்தையும் கைப்பற்றியிருந்தது. அதில் மகளிருக்கான தனித்திறன் பிரிவில் லட்சுமிதா பாலகுமாரா தங்கம் வென்ற வேளையில் ஆடவர் பிரிவில் சர்வினேஷ் ஏமநாகராஜு வெள்ளிப் பதக்கம் தட்டிச் சென்றார். மேலும் குத்துவரிசை போட்டிக்கான மகளிர் பிரிவில் வித்யாசிரி அருள் செல்வன் மற்றும் ஆடவர் பிரிவில் அஸ்வின் கணபதி ஆகிய இருவரும் தங்கம் வென்று வெள்ளி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர்.